Hi friends, welcome to N G G N G C channel. நம்ம சேனலில் இன்றைக்கி வந்து நான் வந்து கார்டன் வந்து நான் வந்து அறுவடை செஞ்சு காமிச்சிருப்பேன். ஒரு ஒரு ரவுண்டு புதுசாக காமிச்சிடுறேன் ஒழுங்காக உங்களுக்காண்டி. அதுக்கப்புறம் நம்ம கார்டனுக்கு வந்து புதுசாக ஒருத்தவங்க வந்திருக்காங்க. அவங்களையும் நம்ம வந்து பதியம் போட போகிறோம், நட போகிறோம். நான் எப்படி மண் போட்டு ஒரு தொட்டியில் எப்படி செடி வைக்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இந்த நான் ப நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட உள்ள பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நிறைய நிறைய என்டர்டெயின்மெண்ட் வரும். ஸோ பார்க்கலாங்க.
ஸோ இவ்வளோ தாங்க நம்ம கார்டன். சின்ன கோண்டு தாங்க, சின்ன கோண்டு இடத்துல இவ்வளோ செடிகள் வைக்கலாங்க. இன்னும் பெரிய பிக் பிக் இந்த இவ்வளோ பெரிய இடம் இருக்கு இல்லையா, இதுல எனக்கு வந்து க்ரீன் ஹவுஸ் போட்டு அமைக்கணும்னு எனக்கு ஆசை. அது கூடிய சீக்கிரம் நிறைவேறினா காமிக்கிறேன். இப்போ வாங்க, நான் வந்து இந்த புது வரவுன்னு சொன்னேன் இல்லையா, இதாங்க புது வரவு தூதுவளை தூதுவளை செடி. நான் வந்து சும்மா நடந்து போயிட்டுருக்கையில ஒரு இடத்துல தானாக முளைச்சிருந்தது. ஸோ அதை வந்து புடிங்கிட்டு வந்திருக்கேன். கொஞ்சம் முள் தான் அதிகம், கஷ்டப்பட்டு புடிங்கிட்டு வந்தாங்க தூதுவளை செடி. அதுக்கு வந்து இந்த தூதுவளை செடிக்கு நான் பாட்டிங் வந்து என்ன எடுத்திருக்கேன்னா, இங்கே இந்த தொட்டி வந்து இந்த தொட்டி பத் போதும்னு நினச்சேன், ஆனால் பத்தாது இந்த தொட்டி. இதில் வந்து நான் வேர் நல்லா போகணும் இல்லையா, அதனால் எங்கள் வீட்டில் வந்து சப்பாத்தி போடுவாங்க, சப்பாத்தி மாவு வாங்குவாங்கள்ல, அந்த பை பாருங்கள், நல்லா பெருசு பாருங்கள். சப்பாத்தி ஆசீர்வாத சப்பாத்தி பை வாங்கினாங்க இல்லையா, அது தீர்ந்தோன்னா அந்த பையை வந்து நான் சேமித்து வச்சுருப்பேன், இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு பை. ஸோ இந்த பையில் தான் நான் வந்து இந்த தூதுவளை செடியை வைக்க போகிறேன். ஸோ எப்படி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம தோட்டத்தை ஒரு ரவுண்டு பார்த்துக்கலாம் வாங்க. ஆ ஓகே, இப்போ வாங்க பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னாக்கா தக்காளி வெண்டைக்காய் வந்து இந்த பையில் வந்து நாற்று போட்டு வச்சுருக்கேன். நாற்று இந்த பதம் வளர்ந்துட்டுருக்கு. இதை வந்து இன்னொரு பே பேக்கில் வந்து மாற்றி வைக்கணும். கண்டிப்பாக மாற்றி வச்சா தான் வளரும். வெண்டைக்காய் கூட அப்படியே விட்டு வளர்ந்துடும், ஆனால் இதில் வந்து சத்து பத்தாது. இது நாற்றா வச்சா தான் வளரும். ஏன்னா இந்த இந்த பேக் வந்து சின்னது இல்லையா, அதனால். இது பார்த்தீங்கன்னாக்கா லெமன் கிராஸ், இந்த சின்ன பேக்கு. நீங்கள் அப்படி இந்த மாதிரி இப்போ க்ரோ பேக்கு தொட்டி வாங்கணும்னு இல்லை, இந்த மாதிரி சின்ன சின்ன பேக்கு கருப்பு பேக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஸ்டோர்ஸில் கிடைக்கும். இந்த நிறைய அந்த சில்லறை ஜாமான்லாம் விற்பாங்க ஸ்டோர்ஸு, அவங்கள்ட்ட போய் கேட்டிங்கனாக்கா இந்த மாதிரி பேக் கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா பத்து ரூபாய்க்கு வந்து நான் வந்து இவ்வளோ பேக் வாங்கினேன், பத்து ரூபாய். அடுத்து பார்த்திங்கனாக்கா ஒரு டொமேட்டோ செடி. இதெல்லாம் நான் விதை போட்டு நாற்று எடுத்து வச்சுருந்தாங்க பாருங்கள். நிறைய பூ வச்சுருக்கு, பிஞ்சுகளும் வச்சுருக்கு, ஒன்று ரெண்டு பிஞ்சுகளும் வச்சுருக்கு பாருங்கள். இதுவும் இந்த மாதிரி ஒரு சின்ன பேக்கு தாங்க. இது எப்படி ஒரு அடி வருங்க இந்த பேக்கு.
பத்து ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு எப்படி ஒரு பதினஞ்சு பேர் கிடைக்குங்க. பாருங்கள், நல்லா பூ வச்சு நல்லா வளர்ந்துட்டுருக்கு. இது வந்து காற்று மழை டைமாக இருக்கலாம், காற்று அடிக்கிறனால சாயுது. அதனால குச்சி குச்சி வச்சுருக்கேன். அடுத்து பாருங்கள் வெங்காயம், சின்ன வெங்காயம் ரொம்ப நல்லாவே வளைஞ்சிருக்கு. கொஞ்சம் மழை வள வளர்ந்துருக்கு பாருங்கள், தெரியுதா? இன்னும் இந்த இப்போ தான் வெங்காயம் வர ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் என்ன கொஞ்சம் மழை அதிகமாக இருக்குங்க இந்த சைடு. ஸோ கொஞ்சம் லேட்டாக போட்டேன்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த வெங்காயத்தாள் நல்ல ரூஃப் வளர்ந்துருக்கு பாருங்கள், எவ்வளோ அடர்த்தியாக நல்ல ஒரு இதுங்க. ஆனால் இந்த இந்த தாளை வந்து நான் வந்து பாஸ்தா நூடுல்ஸ்க்கெலாம் எடுத்துகிட்டு போய் சே போடுவேன் வெட்டிக்கு. அடுத்து இது ஒரு தக்காளி செடி. தக்காளி செடி எப்படி என் தோட்டத்துக்கு ஒரு பதினஞ்சு செடியாச்சும் வச்சுருப்பேன். ஏன்னா தக்காளி வந்து ரேட்டு ஏறும் குறையும். தக்காளி வளர்க்குறது கொஞ்சம் ஈஸி தாங்க. ஆனால் அதை கொஞ்சம் பராமரிக்கணுங்க. நம்ம வளர்த்துடலாம் அப்படின்லாம் சொல்லக்கூடாது, வளர்த்துடலாம் ஈஸி தான். ஆனால் அதை கொஞ்சம் பராமரிக்கணும். இந்த மாதிரி பழுத்து போன இலையெல்லாம் எடுத்து பிச்சு போட்டுடணும் கீழே. அடுத்து பாருங்க, இது ஒரு வந்து இது வந்து சின்ன கோண செடி தாங்க. நானும் ஒரு இடத்துக்கு போய் ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்கையில ஒரு இடத்துல இருந்துச்சு, அனாதையாக இருந்துச்சு ஒன்றே ஒன்று. இவ்வளோ இவ்வளோ ஹைட்டு தான் இருந்திருக்கும், எடுத்து வந்து வச்சேன். இப்போ இது கொஞ்சம் வளர்ந்து பூ பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பூ பூக்கிற ஸ்டேஜில் இது வந்து லைட்டாக அந்த பூ தட்டக்கூடாது. அந்த இந்த காம்பு இருக்குல்லையா, இது வந்து லைட்டாக ஒரு தட்டு தட்டுங்க. பூ உழுவக்கூடாது, லைட்டாக தட்டணும். ஏன் லைட்டாக தட்டுறோன்னா அப்போ தான் அந்த பூ வந்து மகரந்த சேர்க்கை அடைஞ்சி காய் வரும். இப்படி இப்படி தட்டுறதுனால அதுக்குள்ளே மகரந்த சேர்க்கை நடைபெற்று காய் வரும். அடுத்து பாருங்க கோழி கொண்டை. இது வந்து நான் போகிற வழியில் எங்கே நான் போகிற வழியில் ஏதாச்சும் ஒரு செடி பார்த்தாலும் போதுங்க, எடுத்துகிட்டு வந்து வச்சுருவேன். நான் போகிற வழியில் இந்த உள்ளதாங்க இருந்துச்சு. இந்த கை வச்சுருக்கேன் உள்ளதான் இருந்துச்சு. இப்போ இவ்வளோக்கு வளர்ந்துருக்காங்க, பூவும் வச்சுருக்காங்க. எனக்கு கோழி கொண்டை பூ ரொம்ப பிடிக்கும். ஸோ விதை கிடைக்கலனால. அடுத்து இது ஒரு தக்காளி செடி. இதுலேயும் பூ பூத்து இப்போ பிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. அப்புறம் இவங்களும் ஒரு தக்காளி செடி தான். இவங்கள்ட்ட இப்போ பூ பூத்துட்டு இப்போ பிஞ்சு வந்து ஒரு காய் வந்திருக்கு. இன்னும் அது பழுக்கலை பாருங்க, தெரியுதா? மழை பெய்யுங்க, இப்போ மழை பெஞ்சிட்ருக்கு. இந்த தூதுவளை செடியை போட பிடிங்கி வந்துருக்கீங்களா, அது வேரோடு இருக்குது. மண்ணோடு இருந்தால் பிரச்சனை இல்லை, நாளைக்கு வச்சுக்கலாம். வேரோடுக்காக வச்சிடணும். ஸோ பாருங்க, இது ஒரு இது ரெண்டு தக்காளி நாற்று வருங்க செடி நாற்று எடுத்து வச்சுருக்கேன், வளர்ந்துருக்கு. அடுத்து மாடி தோட்டத்தில் மாதுளை சாத்தியமாகமா பாருங்க, மாதுளை வளர்த்துட்ருக்கேன். அதுவும் இந்த கேனில் தான் மாதுளை நல்லா வளர்ந்து நல்லா அடர்த்தியாக வந்துட்டுருக்கு. இது பாருங்க முல்லைப்பூ இப்போ தான் கொடி கொடி ஏறுது பாருங்க. அடுத்து இது பார்த்தீங்கன்னாக்கும் கொத்தமல்லி. மழை பெஞ்சதை சாஞ்சிருச்சுங்க. நான் வந்து இப்படி நிமித்தி நிமித்தி வைக்கிறதுங்க. அடுத்து இது பார்த்தீங்கன்னாக்கும் பீன்ஸ் செடி, செடி பீன்ஸ் விதை போட்டிருக்கேன், இப்போ நல்லா நனைஞ்சு வருது. அப்புறம் வந்து இதில் விதை போட்டிருக்கேன், இன்னும் வரல. ஸோ இதெல்லாம் பார்ப்போம். அடுத்து இது பார்த்தீங்கன்னாக்கா இதுலேயும் வெங்காயம், சின்ன வெங்காயம் முளைப்பந்தல் நாற்று போட்டிருக்கேன், வந்திருக்கு. அடுத்து இது இஞ்சி போட்டிருந்தேன். இஞ்சி வந்து முளைப்பந்தல் இஞ்சி வந்து போட்டு இந்த பாருங்க தெரியுது பாருங்க, இது மூடி ஒன்று இஞ்சி வந்திருக்கு பாருங்க, நல்லாவே வந்திருக்கு.
அடுத்து இது வந்து பொன்னாங்கண்ணி கீரைன்னு சொல்ல முடியாது. இது வந்து ஒரு ஸ்டெம்ப்பு வச்சாலே போதும் வரும். நான் வந்து வீட்டுக்கு கீரை வாங்கிட்டு வந்தப்போ அந்த கீரையில் ஒரு ஸ்டெம்ப்பு வச்சுருந்தேன். அப்புறம் நல்லா தழைஞ்சி வந்துட்டுருக்கு. அடுத்து பாவக்காய், பாவக்காய் நல்லா வந்துட்டுருக்கு இந்த இதில். அடுத்து பாருங்க வெத்தலைய, எவ்வளோ வெத்தலை. ஆனால் வெத்தலையை கண்ணு வைக்கக்கூடாது. வெத்தலை கொள்ளளவு வெத்தலைங்க. இத்திக்கோன்னு குச்சி தாங்க வச்சேன், இந்த அளவுக்கு குச்சி தான் வச்சேன். இந்த இந்த அளத்தா இந்த இருக்கு இல்லையா, இந்த மாதிரி குச்சி வச்ச வேர் இருக்கு லைட்டாக இருக்குல்ல, இந்த மாதிரி குச்சி வச்சது அவ்வளோ வந்திருக்கு. அடுத்து இது வெண்டிக்காய், வெண்டிக்காய் அவ்வளோ எறும்பு தோல், இப்போ எறும்பு தோல் சரியாக இருக்குது. பூ இப்போ காயெல்லாம் பறிச்சாச்சு. இது பாருங்க அவரைக்காய் செடி. அவரைக்காய் ஹார்வெஸ்ட் பண்ணது காட்டியிருப்பேன். இப்போ அடுத்த ஹார்வெஸ்ட்க்கு பூ பூ வச்சுருக்காங்க நல்லா கொத்து கொத்தா. அதுக்கு கீழே வெங்காயம் பாருங்க நல்லா வந்திருக்கு. இந்த பாருங்க வெங்காயம் இருக்கிற கேப்பெல்லாம் வெங்காயம் போட்டிருக்கேன். இது வந்து சோளம் மக்காச்சோளம் போட்டிருக்கேன். ரெண்டு ரெண்டு மூணு விதை போட்டால் ரெண்டு விதை வந்திருக்கு, நல்லா வந்துட்டுருக்கு. இந்த மூணாவது வந்துட்டுருக்கு கீழே. அடுத்து இது ஒரு வெண்டிக்காய் செடி. அடுத்து இதுவும் அவரைக்காய். இதில் இருந்த காய் எல்லாமே அந்த அன்னைக்கு கூட்டுக்கு பறிச்சு வச்சு இப்போ பூ மொட்டு வச்சு பூ வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்து பாருங்க கேரக்காய், கேரக்கு ரொம்ப நல்லா வந்துட்டுருக்கு. அடுத்து இது பார்த்தீங்கன்னா மிளகாய் நாற்று எடுத்து வச்சுட்டேன். அதுக்கு மேலே பாட்டில் வாங்கிட்டு வைக்கிறதுக்கு இப்போ வச்சுருக்கேன். இப்போ இந்த மிளகாய் நாற்று இன்னொரு பாட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். எவ்வளோ மிளகாய் தான் வைக்கிறது, அதனால இதில் வளர்ந்துட்டுருக்கேன். இதில் வெண்டைக்காய் பொடைச்சாச்சு. இப்போ வெண்டைக்காய் வச்சுருக்கு. இந்த வெண்டைக்காய் பூ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. அடுத்து இது சொரக்காய் கொடி போட்டிருக்கிறது வந்துட்டுருக்கு. அடுத்து பாருங்கள் வெங்காயம், வெங்காயம் இப்போ மழை வந்துட்டுருக்கு. இது ஒரு மிளகாய் நாற்று. இது காராமணின்னு சொல்லுவாங்க, விதை போட்டிருக்கேன். அடுத்து இது ஒரு மிளகாய் போட்டிருக்கேன். இது வெண்டைக்காய் பாருங்கள், நாலு வெண்டைக்காய் போட்டிருக்கேன். இது ஒரு மிளகா நாற்று வச்சுருக்கேன். இது ஒரு மிளகா. இது பார்த்தீங்கன்னாக்கு வானம் பார்த்த மிளகான்னு சொல்லுவாங்க, நல்லா காய் வச்சுருக்கு. இது பாருங்க தக்காளி பூ பூத்துருக்காங்க. இவங்களும் தக்காளி வச்சுருக்கேன். இங்கே ஒரு மிளகா, இது மிளகா, இது மிளகா. இது இப்போ தாங்க நாற்று வச்சுருக்கேன் தக்காளி. அந்த இந்த பையன் வந்து போட்டு போட்டு நேற்று தான் அந்த நாற்று எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நல்லா தழைஞ்சி வந்துட்டுருக்கு. அடுத்து இதில் ஒரு வெங்காயம், ரெண்டு வெங்காயம் வச்சுருக்கேன். அப்புறம் இதில் ஒரு விதை போட்டால் என்ன விதைன்னு தெரியல, முளைச்சி வந்தாலும் காமிக்கிறேன். முன்னாடி இதில் வந்து நான் வந்து தேங்காய் நார் வச்சுருக்கேன் பாருங்கள். தேங்காய் நார் சேமித்து வச்சுருக்கேன். இந்த தேங்காய் நார் வந்து ஏன்னா அவ்வளோ பெரிய பைக்கு மண் கொட்ட முடியாது இல்லையா, வெயிட் ஆகும், மாடி தோட்டத்தில் வெயிட் ஆகும். எல்லா பேக்லேயும் தேங்காய் நார் போட்டிருக்கேன். சரி, இப்போ நம்ம ஒரு கப் எடுத்து வந்துடலாம்.
ஸோ நம்ம டூல்ஸ் ரெடி.
ஸோ பா பார்த்தீங்கன்னாக்கும் இதான் பாட்டிக் மிக்ஸு. ஸோ என்னென்ன இது பார்த்தீங்கன்னாக்கும் கொக்கோ பீட்டு கொக்கோ பீட் வச்சுருக்கேன் இதில். அதில் பாருங்க, இது கொக்கோ பீட்டு. அப்புறம் இந்த தொட்டியில் வந்து மண் வச்சுருக்கேன். கொஞ்சம் மழை பெஞ்சனால ஈரமாக இருக்கா, இவ்வளோ பெரிய பைக்கு வந்து மண் நிரப்ப முடியாது. ஸோ பாதி வந்து இதை நிரப்பிட்டு பாதி மண் நிரப்பணும். ஸோ இப்போ இந்த பையை வந்து இந்த மாதிரி கட் பண்ணிட்டு மடிச்சுக்கோங்க. பையில ஓட்டை போட்டுக்கணும், மெயினாக ஓட்டை போட்டுக்கலாம். இப்படி ஓட்டை போட்டு கொக்கோ பீட்டெல்லாம் அள்ளி போட்டு கலக்கிக்கலாம். மழை பெஞ்சிச்சு, மழை விட்டு போயிருக்கேன். ஸோ பாருங்கள், பாட்டி மிக்ஸ் ரெடி பண்ணி. ஸோ என்கிட்ட மண் இல்லை, இப்போ மழை பெய்யறதுனால என்னால் மண் எடுக்க போக முடியாது. அல் அள்ளு அள்ளு நான் போய் வெளியே போய் தான் அள்ளிட்டு வருவேன். கீழே ஒரு வேப்ப மரம் இருக்குது, அதுக்கு அடியில் உள்ள மண் தான் இது. பாருங்கள், இந்த அளவுக்கு கொக்கோ பீட்டை வச்சு நிரப்பிட்டேன். இந்த அளவுக்கு மண்ணை போட்டு நிரப்பிட்டேன். இன்னும் கொஞ்சம் மண் இது வந்து இப்போ தான் வச்சுருக்கேன். கொஞ்சம் கா இலைலாம் சரிஞ்சு விழுந்துருக்கு பாருங்க. ஏன்னா வந்து நான் வைக்க போயில மழை வந்துருச்சு. ஸோ நான் அப்படியே வச்சுட்டு போயிட்டேன். இப்போ தான் வந்து வச்சுருக்கேன். ஸோ மழை நின்றோடனே பாருங்கள், இந்த அளவுக்கு கொக்கோ பீட்டு, இந்த அளவுக்கு மண் போட்டிருக்கேன். இது இன்னும் கொஞ்சம் துளிர் வந்தோடனே மண் கலெக்ட் பண்ணி திரும்ப போட்டுருவேன். இதில் அவங்க எவ்வளோ பெரிய பேக்கில் கொடி வகை. இன்னொன்று செடி ஏதாச்சும் ஒரு பூச்செடி இல்லைன்னா மரக்கன்று சின்னதாக வளரக்கூடிய செடி வைக்கலாம் இவ்வளோ பெரிய பேக்கில். ஸோ இப்போ இந்த பேக்கில் எங்கே வைக்கிறதுன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறேன். ஸோ இதெல்லாம் ஒரு கொடியாக போகக்கூடியது, அதனால் இந்த சைடில் வைப்போம்.
ஸோ இந்த சைடில் இது அப்படியே தூக்கப்பா வெயிட்டாக இருக்குது. ஓகே, சர்ச் பாருங்க. ஆசீர்வாத பையில் ஒரு மடக்கி விட்டுருக்கேன். ஒரு மூணு மடக்கு மடக்கியிருக்கேன். ரொம்ப பெரிய பையன் வந்துச்சு. ஒரு மூணு நாலு மடக்கு மடக்கியிருக்கேன். இது வந்து ஒன்று ஒரு வாரத்தில் துளிர் வரும். துளிர் வந்தோடனே இதை எடுத்து விட்டுட்டு திரும்ப அதில் மண் போட்டுட்டு அது அப்படியே கொடியாக வளர்ந்தோடனே இங்கே இப்படி இங்கே விட்டுருவேன். இப்படி படர்ந்து போகும். ஸோ இது வளர்ந்த இது நான் வளர வளர உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறேன். ஸோ பாருங்கள், லெமன் கிராஸ் ஸோ சூப்பராக பாருங்க. இன்றைக்கி ஒரு செடியை வைக்கிறது உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டேன். ஸோ நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். என்ஜிசி சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.